Hello friends, welcome back Speed News channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஆன்மீக தகவல்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ பார்க்குறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தகவல்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தகவல்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஆகஸ்டுடைய பதினைந்தாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து ஆடி மாதத்துடைய முப்பதாம் நாள். கிழமை வந்து நாளை நாள் வெள்ளிக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் ஆடி மாதமானது பிறந்து நான்கு வெள்ளிக்கிழமை முடிந்து இப்போ ஐந்தாவது வெள்ளிக்கிழமை நாளை நாள் வருது. நாளை நாள் தான் ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை. ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை அற்புதமான நாள். இதை செய்தால் அம்பாள் அள்ளி கொடுப்பாள். எதை செய்தால் அம்பாள் அள்ளி கொடுப்பாள் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை என்ன மாதிரியான விஷயம் செய்தால் அம்பாள் அள்ளி கொடுப்பாளுங்கிறத கிளியராக சொல்ல போகிறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அம்பாள் அள்ளி கொடுக்கறதுக்கு இதை ட்ரை பண்ணுங்கள். ஆக்சுவலி ஆடி மாதங்கிறது அற்புதமான மாதம், அம்மன் மாதம் என்று சொல்லலாம். ஆடி மாதத்தில் சூரியன் வந்து தன்னுடைய திசையை மாற்றி பயணம் செய்வார். அதனால் தாட்சாண்ய காலம் என்ற புண்ணிய காலமானது ஆரம்பமாகும். சூரியன்றிருந்து வரக்கூடிய கதிர்கள் ரொம்ப விவசாயத்துக்கு அதிகமாக பயன்படும். அதனால் ஆடி மாதத்தில் தான் நிறைய விவசாயிகள் விதையை வந்து விதைப்பாங்க. அந்த மாதிரி விதைக்கிறது மட்டும் இல்லாமல் ஆடி மாதத்தில் காற்றில் நிறைய நோய் கிருமிகள்லாம் வரும். அதை தடுப்பதற்கு வேப்பிலையும் கூழும் பயன்படுத்தப்படும். வேப்பிலை வந்து ஒரு நல்ல எதிர்ப்பு சக்தியை கொடுக்கும். கூழ் வந்து நம்ம உடலுக்கு நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும். அதனால தான் ஆடி மாதங்கிறது அம்மன் மாதம் என்று போற்றப்பட்டு வழிபாடுகள் வந்து செய்யப்படும். ஆடியில் வந்து ஸ்டார்ட் ஆன முதல் நாள்லேருந்து ஆடி முடியக்கூடிய கடைசி நாள் வரைக்குமே சிறப்பு தான். அதில் ஆடியில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மற்ற மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை விட அதிக சிறப்பு இருக்குது. அதனாலேயே எல்லா அம்மன் கோவில்கள்லேயும் ஆடி வெள்ளிக்கிழமை பயங்கரமான சிறப்புகள் வந்து இருக்குது. ஸோ ஆடியுடைய எல்லா வெள்ளிக்கிழமையும் நீங்கள் மிஸ் பண்ணியிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆகஸ்டுடைய பதினைந்தாம் தேதி கரெக்டாக ஆடியுடைய முப்பதாம் நாள் ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமையாக வருது. அதனால் கடைசி வெள்ளிக்கிழமை இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயம் செய்து அம்பாளுடைய மனசை குளிர செய்து அம்பாள் கிட்டிருந்து அள்ளி வாங்கிக்குங்க. ஆடியுடைய வெள்ளிக்கிழமை இந்த வருடத்தை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்து பலன் பெறுங்க. சரி வாங்க, என்ன பண்ணும் அப்படிங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக டீட்டெயில்டாக வந்து பார்க்கலாம்.
ஆடி மாதங்கிறது அம்மனுக்குரிய மாதம் என்றாலும் இந்த மாதம் அனைத்து தெய்வங்களையும் வழிபட ஏற்ற மாதம் என்று ஒரு பக்கம் சொல்லலாம். ஆடி மாதத்தில் செய்யப்படக்கூடிய வழிபாடுகள், பிரார்த்தனைகள் பல மடங்கு அதிகமான பலனை தரும். ஆடி மாதம் இறைவனுடைய அருள் நிறைந்த மாதம் என்பதால் நம்மளுடைய கோரிக்கைகள், வேண்டுதல்கள் இறைவன் நிச்சயம் ஏற்று நமக்கு வேண்டிய வரங்களை தந்து அருளை வழங்கக்கூடிய சக்தி வாய்ந்த மாதம் என்று இந்த மாதத்தை போற்றிக்கிட்டே போகலாம். அதுலேயும் ஆடி மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை மற்ற மாதங்களில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை காட்டிலும் மிகவும் சிறப்பு வாய்ந்தது என்று சொல்லலாம். ஆடி மாதத்தில் முதல் நான்கு வாரங்கள் வழிபாடு தவறி இருந்தாலும் கடைசியாக வரக்கூடிய நாளைய வெள்ளிக்கிழமையில அம்மனை எளிமையாக வழிபட்டால் கூட பல மடங்கு அதிகமான பலனை அம்மன் உங்களுக்கு தருவாங்க. நீங்கள் மனமுருகி செய்யக்கூடிய ஒரு நாள் பிரார்த்தனை உங்கள் தலையெழுத்தை மாற்றி துன்பங்களை நீக்கி வளமான வாழ்வு தரும். அதுதான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஆடியுடைய வெள்ளியுடைய இது. ஆடியுடைய வெள்ளியுடைய சிறப்புகள் வந்து நிறையவே இருக்குது. அம்பாளுக்குரிய ஆடி மாதத்தின் நிறைவு நாள் தான் ஆடி மாதத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி போன வாரம் நான்காவது வாரம் வரலட்சுமி நோன்பு மிஸ் பண்ணவங்க ஐந்தாவது வாரம் கடைசி வெள்ளிக்கிழமை வரலட்சுமி நோன்பு இருக்கலாம். இந்த ஆண்டு ஆடி மாதத்தில் ஐந்தாவது வெள்ளிக்கிழமை அமைந்திருக்கிறதே ஒரு சிறப்பு. ஆடி மாதத்தில் கடைசி வெள்ளிக்கிழமை ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வருது. இந்த நாளில் வந்து போன வாரம் வரலட்சுமி விரதம் மிஸ் பண்ணவங்க இப்போ வரலட்சுமி விரதம் இருக்கலாம். இந்த எளிய வழிபாட்டை நீங்கள் செய்தால் எப்படிப்பட்ட கஷ்டமாக இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் அது காணாமல் போகும். அதோடு இந்த நாளில் பக்தியோடு மனமுருகி நீங்கள் அந்த அம்பாளை வேண்டிங்கனாவே அம்பாள் வேண்டிய வரங்களை உங்களுக்கு கொடுப்பாங்க. அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். ஸோ யாரெல்லாம் ஆடி வெள்ளியில் நாளை நாள் வழிபாடு செய்யணுங்கிறத சொல்கிறேன், அதை தெரிஞ்சுக்குங்க. திருமணம் ஆகவில்லை, திருமணமாகி பல ஆண்டுகள் ஆகியும் குழந்தை இல்லை, நன்கு படித்து திறமை இருந்தாலும் வேலை இல்லை, வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை, மனவேதனை, கடன், குடும்பத்தில் நிம்மதி இல்லை, வாழ்க்கையின் மீது பிடிப்பில்லாமல் இருக்குது, இப்படி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை அம்மனை வழிபடுவதால் அந்த துன்பங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைவதை கண்கூடாக பார்க்க முடியும். நான் சொன்ன பிரச்சனை வந்து இந்த பிரச்சனை மட்டும் இல்லை, வேற எந்த பிரச்சனைக்காகவாக இருந்தாலும் பரிகாரம் வந்து செய்யுங்க. ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தாலும் அந்த வேண்டுதல் உங்களுக்கு நிறைவேறும். சரி, இப்போ ஆடி கடைசி வெள்ளியுடைய வழிபாட்டு முறையை பார்க்கலாமா? தெளிவாக இப்போ நான் சொல்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கான பலன் நீங்கள் பெற முடியும். சரி வாங்க, என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நாளை நாள் காலையில் எழுந்து குளித்து விட்டுருங்க. அதுக்கப்புறம் வீட்டில் உள்ள அம்மனுடைய படத்திற்கு முன் விளக்கேற்றி வைங்க. அது எந்த அம்மன் படமாக இருந்தாலும் பரவாயில்ல, அம்மன் படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்திருங்க. அப்புறம் சிறிதளவு சர்க்கரை பொங்கலை நெய்வேத்தியமாக படைங்க. அதுக்கு வந்து நீங்கள் வீட்டிலையே வந்து பிரசாதம் வந்து பண்ணலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வைத்து ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ பொங்கலை நைவேத்தியமாக படைத்து மனதார உங்கள் குறைகள் தீர வேண்டும் என சொல்லி அந்த அம்பாள் கிட்ட வேண்டிக் கொள்ளுங்க. பிறகு அதை செய்துட்டு அருகில் உள்ள ஏதாவது ஒரு கோவிலுக்கு சென்று அங்கு அன்னதானத்திற்கு பணம் வந்து கட்டி அன்னதானம் வழங்குங்க. அந்த அளவிற்கு வசதி கிடையாது என்பவர்கள் வீட்டில் இருந்தே சக்கரை பொங்கல் செய்தீங்களா அதை எடுத்துட்டு போய் அம்மனுக்கு நெய்வேத்தியமாக படைத்து அதை கோவிலுக்கு எடுத்து சென்று அங்கு வருபவர்களுக்கு உங்கள் கைகளால் பிரசாதமாக கொடுங்க. ஒன்று அன்னதானத்துக்கு பணம் கட்டுங்க, இல்லைன்னா பொங்கலையே பிரசாதமாக ஒரு பத்து பேருக்கு கொடுங்க. இதுதான் ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை செய்யணும். இப்படி செய்து நீங்கள் வேண்டக்கூடிய வரத்தை அந்த அம்பாள் கண்டிப்பாக வந்து தந்துடுவாங்க. இப்போ நான் சொன்னதை இது எதுவுமே என்னால் முடியாது அப்படிங்கிறவங்க கோவிலுக்கு நாளை நாள் உளவார பணிகளை போய் செய்யுங்க. கோவிலில் கூட்டி பெருக்கிறது, அன்னதானம் நடந்த பிறகு அங்கே இருக்கக்கூடிய இலைகளை எடுத்து சுத்தம் செய்கிறது, இந்த மாதிரி தெய்வ பணிகளை வந்து செய்யுங்க. அது செய்தாலே இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு. பொருளாக செய்யக்கூடிய இறை தொண்டை விட இந்த மாதிரி செய்யக்கூடிய தொண்டு இறைவனிடம் நம்மளை பல மடங்கு அதிகமாக நெருக்கமானவர்களாக மாற்றும். அதனால் இந்த மாதிரி செய்யுங்க. உடல் ரீதியான பணிகளை செய்ய முடியாது அப்படிங்கிறவங்க குறைந்தபட்சம் அன்னதானம் நடக்குதுல அப்போ தண்ணீர் வாங்கி கொடுங்க, அல்லது தண்ணீர் பரிமாறக்கூடிய பணியை செய்யுங்க. இந்த மாதிரி ஏதாவது சிம்பிளாக நாளை நாள் செய்யுங்க. அதை நீங்கள் செய்தாவே போதும். அதுக்கப்புறம் மாலையில் மீண்டும் வீட்டில் விளக்கேற்றி அம்மனிடம் மனவிட்டு உங்களுடைய பிரார்த்தனை சொல்லி முறையிடுங்க. நீயே கதி, உன்னை தவிர என்னை காப்பதற்கு யாரும் இல்லை என முழுவதுமாக அந்த தாயிட்ட சரணடைந்து முறையிடுங்க. நீங்கள் விடக்கூடிய இரண்டு சொட்டு கண்ணீருக்கு அந்த அம்மன் உடனடியாக மனம் இறங்கி உங்களுடைய கோரிக்கைகள் எதுவாக இருந்தாலும் நிறைவேற்றி வைப்பாங்க. அடுத்த ஆண்டு ஆடி மாதத்திற்குள் உங்களுடைய பிரச்சனைகள் துன்பங்கள் நீங்கும், வேண்டுதல்கள் நிச்சயம் நிறைவேறும். அதனால் நம்பிக்கையோட இந்த பரிகாரம் செய்து பலன் பெறுங்க. நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா பரிகாரம் உங்களுக்கு பலிக்காது. அதனால் ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை நம்பிக்கையோடு செய்து பலன் பெறுங்க. ஸோ இதுதாங்க ஆடியுடைய கடைசி வெள்ளிக்கிழமை பூஜை செய்யக்கூடிய மொத்தமான ஒரு இது. ஸோ மொத்தமாக உங்களுக்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்த ஆடியுடைய கடைசி வெள்ளி பயன்பெறுவீங்கன்னு சொல்லி நான் நம்புகிறேன். இந்த பரிகாரம் நீங்கள் செய்து பயன்பெறுவது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் செய்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து நாளை நாள் ஆடியுடைய கடைசி வெள்ளியை பற்றிய முழு தாள்களையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஆடியோடைய வெளியில் இன்னும் என்னெல்லாம் செய்யலாங்கிறத அடுத்தடுத்து வரக்கூடிய வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். அதெல்லாமே வந்து தெரிஞ்சு பயன்பெறலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டோடு புதிய தாள்களோடு மீண்டும் புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.